உடனே மீனாட்சி சொல்கிறாங்க, தாத்தா கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க, கண்டிப்பாக தீபா வந்து பூவோடு வந்துடுவா அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி சொல்கிறாங்க. என்னம்மா இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்குது, வருவாளா என்னன்னு தெரில, நான் சொன்ன டயத்துக்கு மீறி வந்தாலும் அவளை வந்து நான் அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவேன், அவள் அவங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி தாத்தா சொல்கிறாரு. உடனே மீனாட்சி வந்து தாத்தா கண்டிப்பாக வந்துடுவா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து மீனாட்சி சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்து நம்ம ஐஸும் நாச்சியாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐஸ் வந்து நாச்சியார்கிட்ட சொல்கிறாங்க, கேட்டிங்களா அத்தை, இன்னும் தாத்தா வந்து ஒரு நிமிஷம் லேட்டாக வந்தால் கூட வீட்டை விட்டு அனுப்பிடுவாராம், கண்டிப்பாக அந்த டயத்துக்குள்ளே வந்து மீன் தீபா வந்து வர முடியாது, அவள் இந்த இன்னைக்கோட அவள் பொட்டி பொடுக்கி கட்டிக்கிட்டு போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவள் இந்த வீட்டை விட்டு போனால் எனக்கு சந்தோஷம்தான் அப்படிங்கிற மாதிரி நாச்சியார் சொல்கிறாங்க. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து நம்ம தீபா வந்து கேட்டை திறந்து வீட்டுக்குள்ளே வராங்க. மெதுவாக ஸ்லோ மோஷனில் காட்டுறாங்க. உள்ளே வந்தோடனையும் முருகர் இருக்கார். முருகர்கிட்ட போய் வேண்டுறாங்க, முருகா என்னை ஏன் இப்படி ரொம்ப சோதிக்கிற, எனக்குன்னு ஒரே ஒரு பூ தான் வேணும், அது கிடச்சா இந்த பூஜையை நான் நடத்திடுவேன், எனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நான் வந்து இழக்க விரும்பலை, லேட்டாக கொண்டு போனால் தாத்தா என்னை வந்து வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவார், அந்த நிலமை எனக்கு தேவையா, எனக்கு உன்னை தான் பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கை வந்து ஒரு அதிசயம்தான், அந்த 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 அதிசயத்தை வந்து நிகழ்த்தி வச்சதே நீ தான், இப்போ எனக்கு அந்த அதை விட்டு எனக்கு போக மனசு இல்லை, இப்போ அது தொடரணும்னா நீ தான் எனக்கு உதவி புரியணும், எப்படியாவது ஒரு மேஜிக் ஏதாவது ஒரு பண்ணி எனக்கு ஒரு பூ மட்டும் கொண்டு வந்துரு அப்படிங்கிற மாதிரி முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் சார் மாதிரி ஒரு நல்லவர் எனக்கு கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சுருக்கணும், தெரிஞ்சோ தெரியாமலே என் கழுத்தில் வந்து தாலி கட்டிட்டார், இனிமேல் அவர் கூட தான் நான் வாழணும், எங்களை வந்து பிரிச்சிடாத அப்படிங்கிற மாதிரி முருகர்கிட்ட உட்காந்து வேண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்படி வேண்டிக்கிட்டு இருக்கிறோட இன்றைக்கான சாரி இன்றைக்கான எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க முடிச்சிடுறாங்க.